Hello friends, Kerala lottery முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. இன்னைக்கு நம்ம முப்பத்தொன்னாந்தேதி ரிசல்ட் தான் பார்க்க போகிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. அதாவது வந்து நமக்கு ஏபிசி எதுவுமே இப்போதைக்கு நமக்கு எதுவுமே தேவையில்லை. நமக்கு தேவை பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முழு வெற்றி தான் நமக்கு வந்து தேவை நண்பா. நமக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட்டில் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நம்ம போர்டு கெஸிங்கில் கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் பார்த்திங்கன்னா ஆட்டமே மாறிப்போச்சு. ஒன்றும் கவலைப்படாதீங்க நண்பா. கூடிய சீக்கிரம் வந்து நம்ம ஒரு முழு வெற்றியை கொடுத்துருவோம். உங்களுக்கே தெரியும் பேட்டர்னை மாற்றி மாற்றி அடிச்சிட்ருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து இப்படி தான் விளையாடுவாங்க, ஏன்னா மாத கடைசின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ ஆகிப்போச்சு. இங்கே நமக்கு ஒரு பிசி மட்டும்தான் நமக்கு வெற்றி. ஆல் போர்டை பொறுத்தவரை நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியாக தான் சொல்லி கொடுத்தோம். மூணு ஏழு ஆறு நாலு இல்லாமல் ஆட்டமே இருக்காதுன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆறு ஏழு டபுள் வெற்றி தட்டி தூக்கிட்டோம் நண்பா. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே நண்பா, நம்ம நாளைக்கு ஒன்றாந்தேதி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தோட கொஞ்சம் பழைய சார்ட்டை வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா மாதம் ஃபஸ்ட் மொதல் மாதம் ஒன்றாந்தேதி என்னென்னு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு வந்து பழைய ரிசல்ட்டை தான் அடிப்பாங்க. அதிக அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பார்த்து ப்ளே பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சாந்தேதி வரைக்கும் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை ஒன்று அஞ்சு ஜீரோ இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்மாக ஆட்டமே இருக்காது. பி போர்டை பொறுத்தவரை எட்டு ரெண்டு நாலு. சி போர்டை பொறுத்தவரை மூணு ஏழு ஆறு. நண்பா கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு போய் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே வந்து எவ்வளோ பெரிய வின்னிங் அமௌண்ட் இருந்தாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்கே மாற்றி விட்டுறாங்க. அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட போய் நிம்மதியாக நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படின்னு நமக்கு சரியாக தெரில. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக எங்கள்கிட்ட டிக்கெட் போடலாம். ஏபி பொறுத்தவரை பதினாலு பன்னெண்டு ஐம்பத்தெட்டு. பிசி பொறுத்தவரை நாற்பத்தேழு இருபத்தாறு எண்பத்தாறு. ஏசி பொறுத்தவரை ஜீரோ ஏழு ஜீரோ மூணு ஜீரோ ஆறு. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஒரு சும்மா கெஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க. த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஜீரோ அறுபத்தி நாலு ஜீரோ இருபத்தி ஒம்பது ஜீரோ எண்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தொன்று ஜீரோ இருபத்தி மூணு ஜீரோ ஐம்பத்தி மூணு முந்நூற்றி இருபத்தொன்று முந்நூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூற்றி முப்பத்தி ஒன்று முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு முந்நூற்றி பதினெட்டு முந்நூற்றி நாற்பத்தொன்று. ஆல் போர்டை பொறுத்தவரை மூணு அஞ்சு ஜீரோ நாலு இல்லாமல் ஆட்டமே இருக்காது. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் லிமிட்டாக போட்டு ப்ளே பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சாந்தேதி வரைக்கும் நம்ம அதுதான் நம்ம சொல்ல வரோம். த்ரீ டி பொறுத்தவரை ஜீரோ நாற்பத்தேழு ஜீரோ ஐம்பத்தாறு ஜீரோ முப்பத்தொன்று நானூற்றி எண்பத்தொம்போது நானூற்றி முப்பத்தி மூணு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஓகே நண்பா, நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு நல்ல வெற்றியோடு நம்ம சந்திப்போம்.